சென்னை தண்டையார்பேட்டையில் Sellotape தயாரிப்பு தொழிற்சாலையில் நேற்று நள்ளிரவு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் தெருவில் மனோஜ் என்பவருக்கு சொந்தமான Sellotape தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்குகிறது. இங்கு நேற்று இரவு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது மூலப்பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த அறை கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு படையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.